மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கிறது. இந்த இந்த வாரத்திலேயே ராசிநாதன் மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். அவருடைய இஷ்ட நல்ல நண்பரான சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய தன்மைகள் மிகப்பெரிய யோகம். ராசியிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு தான் இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கூட குருவின் வீட்டில் இருக்கிறார். ஆக நான்கு பத்தாம் இடங்கள்ல செவ்வாய் சனி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருப்பதை வேண்டுமானாலும் கொஞ்சம் தீய அமைப்புன்னு சொல்லலாம். மற்றபடி அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் தகுதி இருப்பிடம் வயதிற்கேற்றாற் போல பெரிய சங்கடங்கள் எதுவும் இல்லாத நல்ல வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. சந்திராசிரமமும் இந்த வாரம் கிடையாது. நான்கு ஐந்து ஆறு ஆகிய மூன்று இடங்கள்ல இப்பொழுது சந்திரனுடைய இயக்கம் இருக்கிறது. வாரத்தின் முதல் திங்கள் செவ்வாயை தவிர புதன்கிழமை வியாழக்கிழமை டாப்பா இருக்கும். புதன்கிழமை வியாழக்கிழமை குரு அஞ்சாம் இடத்தை சந்திரன் அஞ்சாம் இடத்துல குருவின் பார்வையில வர்றாரு. பிள்ளையால அதிர்ஷ்டம், பிள்ளைய பத்தி இருந்து வந்த கவலைகள்லாம் விலகக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் உறவுகள் கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல், வியாபாரம் தொழில் போன்றவைகள் மேன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த புதன்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மூணு நாளுமே கொஞ்சம் அப்படியே நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கிறது. ஆகவே புதன் வியாழன் வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் தொட்டது துலங்கக்கூடிய, தொழில் நன்றாக இருக்கக்கூடிய, வேலை மாற்றம் இருந்தாலும் அது நல்லா இருக்கக்கூடிய, வியாபாரம் கடன் நோய் வம்பு வழக்கு இது போன்ற விஷயங்கள்லாம் கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. வாரத்தின் கடைசி நாள்ல அவர் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறாரு, நீச்சனா தான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல வளர்பிறையாக பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற அமைப்பில் இருப்பதனால கடைசி நாளாகிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாட்களும் எதிர்ப்புகளை நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எதிரிகளை பத்திலாம் பயப்படாதீங்க. பெரிய அளவுல இதுவரைக்கும் இருந்து வந்த சோதனைகள் அட்டமச்சனி காலத்திலேயே மிதுன ராசிக்காரர்களுக்கு முடிந்து விட்டது. அதனுடைய எச்சம்னு சொல்லப்படக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள் தான் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதையும் ஜெயிக்கக்கூடிய நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.